தமிழகத்துடைய துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனா இந்த சிறிய வயதில் துணை முதல்வர் பதவியை தருவாங்களா, கட்சியில் இருக்க சீனியர்கள் அதை ஏத்துப்பாங்களா அப்படிங்கிற ஒரு புறமும் போயிட்டு இருந்தது.
துரைமுருகன் துணை முதலமைச்சர் கேட்டு எதிர்பார்க்கிறார். முதலமைச்சர் அலுவலகத்திற்குள் துரைமுருகனுடைய தலையீடு போயிருக்கு. துரைமுருகன் துணை முதலமைச்சர் எனக்கும் கொடு எனக்கும் கொடுன்னு கேட்கிறார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து வந்தவன், கருணாநிதி காலத்திலிருந்து வந்தவன், எனக்கு சாக போறேன், எனக்கு துணை முதலமைச்சர் கூட துணை முதலமைச்சர் இருந்து சாகணும், இந்த சின்ன பையனுக்கு கொடுக்குறேன், எனக்கு ஏன் தர மாட்டேங்கிற?
சீனியர் அமைச்சர்கள் சிலர் நீக்கப்பட்டிருக்காங்க, சிலர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
senthil balaji மீண்டும் மின்சாரத்துறை, கலால் துறை கொடுக்கப்பட்டிருக்கு. திமுக பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 5 அரசியல் ஆதிக்க சக்திகள்: கொங்கு வேளாளர் சமூகம், vanniyar சமூகம், தலித் அரசியல், தேவேந்திரகுல வேளாளர், நாடார். இதுதான் ஆதிக்க சக்திகள்.
இதுல மனோ தங்கராஜ் நீக்கம் அப்படிங்கிறது எதனால? பாஜக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததாக கூட ஒரு செய்தியா தொடர்புல வந்து ஒரு வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது அது மாதிரி காரணம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இல்லை. அது அங்க மனோ தங்கராஜ் அதிகமான திமுக வந்து நிறைய புகார் சொல்றான். ஏன்னா அது ஒரு படித்த மாவட்டம், சின்ன தப்பா இருந்தா கூட தலைமைக்கு வந்துடும். திருநெல்வேலி எங்கள் எல்லை, நாகர்கோவில் எங்கள் தொல்லை. அப்போ நாகர்கோவில் அரசியல் எப்பவுமே திமுகவுக்கு அண்ணா திமுக ரெண்டு பேருக்குமே சாதகமாக இருக்காது.
senthil balajiக்கு வந்தோடனே அமைச்சர் ஓகே, எல்லாமே ஓகே. அப்ப நீங்க சொல்லும்போது அந்த மூன்றாவது அதிகார மட்டம் அவருக்கு வந்தா திமுகவிலே இருந்த காலம் காலமாக இருக்கக்கூடிய சீனியர்கள் அதை ஏத்துப்பாங்க நம்புறீங்களா?
ஏற்றுக்கொள்ள விட வெளியேற, வெளியே போங்க.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துடைய துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். துணை முதல்வர் பதவி உதயநிதி அவர்களுக்கு தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தான். பட் அது எப்போது அப்படிங்கும்போது காலம் இன்னும் வரல, பழம் இன்னும் கனியவில்லை அப்படின்னு பல குரல்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த சிறிய வயதில் துணை முதல்வர் பதவியை தருவாங்களா, கட்சியில் இருக்க சீனியர்கள் அதை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு புறமும் போயிட்டு இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக udhayanidhi stalin அறிவிக்கப்பட்டதை திமுகவினர் ரொம்பவே வெகுவாக வரவேற்றிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க, கொண்டாட தொடங்கியிருக்காங்க. ஐயா எப்படி பார்க்குறீங்க? துணை முதல்வரை தாண்டி சீனியர் அமைச்சர்கள் சிலர் நீக்கப்பட்டிருக்காங்க, சிலர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது இந்த அமைச்சரவை மாற்றத்தில்?
இப்போ இதில் senthil balaji மீண்டும் மின்சாரத்துறை, கலால் துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இது கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான ஒரு பெரிய முயற்சி. திமுகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 5 அரசியல் ஆதிக்க சக்திகள். நீங்கள் கொங்கு வேளாளர் சமூகம், கொங்கு பெல்ட், vanniyar சமூகம் தமிழ்நாட்டினுடைய வடபகுதி, தலித் அரசியல் thirumavalavan தமிழ்நாட்டினுடைய வடபகுதி, தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் முக்குலத்தோர் தேவேந்திரகுல வேளாளர், நாடார். இதுதான் ஆதிக்க சக்திகள். இவர்கள் எந்த பக்கம் சாய்கிறார்களோ அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். இப்போ திமுகவை பொறுத்தவரை thirumavalavan திமுக கூட்டணியில் இருக்கார். தலித் அரசியல் அங்கே இருக்கு. இரண்டாவது vanniyar அரசியல். vanniyar அரசியலில் ராமதாஸை விட நீங்கள் ஜெகத்ரட்சகன், துரைமுருகன், இப்படி vanniyar சமூக தலைவர்கள் திமுகவில் மிக வளமாக இருக்காங்க. ஜெகத்ரட்சக ஒரு மிகப்பெரிய சக்தி. அதே போல் துரைமுருகன், MRK Panneerselvam, இவர்களெல்லாம் ராமதாஸுக்கு இணையான அதிகார மையத்தை கொண்டவர்கள். அந்த சமூகத்தை அப்படியே கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. அப்போ அது திமுகவில் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி நாடார் அரசியல், அது நீங்கள் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்பாவுக்கு அடுத்தபடியாக மனோ தங்கராஜ். இப்போ அது கொஞ்சம் கனிமொழியினுடைய ஆதரவாளராக மாறி இருக்கு. இந்த நாடார் அரசியல். தேவேந்திரகுல வேளாளர் அரசியல், இதுவும் திமுகவுக்கு சார்பு நிலையில் இருக்கு. முக்குலத்தோர் அரசியல், முக்குலத்தோர் அரசியல் நீங்கள் தங்கம் தென்னரசு இது போன்ற அந்த முக்குலத்தோர் சமூகம் பிரதிநிதிகளாக இருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் தஞ்சாவூர் டெல்டா பகுதியிலையும் திமுக வலுவாக இருக்குது. எங்கே வீக்காக இருக்குன்னா கொங்கு பெல்ட்டில் வீக்காக இருக்குது. அப்போது அதற்காக செந்தில் பாலாஜியை கொங்கு சமூகத்தை சார்ந்த அமைச்சராக கொங்கு சமூக 20-25 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பகுதி அது. இதுக்கு senthil balaji தான் இவ்வளவு கால நிர்வாக பொறுப்பை ஏற்றார். கோயமுத்தூரில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக வென்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எங்கே? கோயம்புத்தூர். ஏன்னா அங்கே கரண்ட் அமைச்சர், கொங்கு பெல்ட் அமைச்சர் SP Velumani இருக்கார். அவர் இரண்டாவது எடப்பாடி. அதை மீறி senthil balaji கரூர்ல இருந்து எங்கே போகிறாரு? கோவை போகிறார். கோவை போய் கொலுசுகளோடு போய் அங்கே ஜெயிக்க வச்சுட்டார். கோவை மாநகராட்சி முழுக்க திமுக வசம் வந்துருச்சு. அதற்கு முன்பு அதிமுக வசம் இருந்தது. அடுத்து ஏறக்குறைய கோவை, திருப்பூர், நீலகிரி, கரூர், நாமக்கல், ஈரோடு இதெல்லாமே கொங்கு பெல்ட். கொங்கு பெல்ட்டில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி 76 எம்எல்ஏக்களில் ஒரு 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கிருந்து வராங்கன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து தான் வர்றாங்க. கொங்கு மண்டல அரசியல் திமுகவுக்கு ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டுச்சு. இதை சரி செய்வதற்காக senthil balajiக்கு இந்த பொறுப்பை கொடுத்த பிறகு அங்கே senthil balaji, அண்ணாமலை, SP Velumani சண்டையில் தான் senthil balaji சிறைக்கு அனுப்பப்பட்டார். ஈடிக்கான பின்னணி யாருன்னா பிஜேபி அதிமுக தான். திமுகவை பலவீனப்படுத்தணும்னா senthil balaji சிறைக்கு போகணும். 1,75,00,000 ரூபா தான் வழக்கு. நீங்கள் 1000 கோடி ரூபா ஊழல் பொன்முடி அமைச்சராயிட்டார். KK sir பக்கமே போக முடியல, தங்கம் தென்னரசு பக்கமே போக முடியல. ஆனால் இதை விட சிறிய அமௌண்ட்டு தான். அது வாங்கிய பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டார். சமரசம் செய்து கொண்டார். இருந்த போதிலும் அவர் அங்கு மடக்கப்பட்டிருக்கிறார், சிறைக்கு தள்ளப்பட்டார். இதுதான் திமுகவை பலவீனப்படுத்துகிற அரசியல். இப்போ 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு 4 அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். செஞ்சி மஸ்தான் மீது ஏகப்பட்ட புகார், கள்ளச்சாராய புகார்.
கள்ள
மைத்துனர் மகன் 2 பேரும் செஞ்சி மஸ்தானை தாண்டி 3 அமைச்சர்கள்.
இதுல மனோ தங்கராஜ் நீக்கம் அப்படிங்கிறது எதனால ஐயா? ஏன்னா இப்ப பாஜக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததாக கூட ஒரு செய்தியா தொடர்புல வந்து ஒரு வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது அது மாதிரி காரணம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இல்லை. அது அங்கே மனோ தங்கராஜ் அதிகமான திமுக வந்து நிறைய புகார் சொல்கிறான். ஏன்னா அது ஒரு படித்த மாவட்டம், சின்ன தப்பாக இருந்தால் கூட தலைமைக்கு வந்துடும். அப்போ நீங்கள் அரசியலில் கையூட்டு வாங்காமல் அரசியல் பண்ண முடியாது. தேர்தல் வந்தால் 10 கோடி 20 கோடி வேணும். 20 கோடிக்கு மனோ தங்கராஜ் எங்கள் தோட்டத்தையும் தோப்பையுமா விற்பார். அப்போது கான்ட்ராக்டில் பணம் வாங்கத்தான் செய்வார். அரசியலில் பணம் சம்பாதிக்கத்தான் செய்வார். இது உடனே தலைமைக்கு எல்லா மாவட்டங்களையும் இருப்பதை விட அதிகமாக படித்தவர்கள் இருக்கிற மாவட்டம் எது? நீங்கள் நாகர்கோவில் மாவட்டம் தான். ஒரு சின்ன விஷயம் கூட உடனே டெல்லிக்கு போயிடும், உடனே மெட்ராஸுக்கு வந்துடும். அப்போது நாடார் சமூகத்தை சேர்ந்த மனோ தங்கராஜ் மீது ஏகப்பட்ட ஊழல் புகார். இந்த ஊழல் புகாரில் தாக்கு பிடிக்கவே முடியல, கட்சி அழிஞ்சு போயிடும்னு நினைக்கிறார். நீங்கள் கருணாநிதி இருக்கும்போது சொல்லுவார், திருநெல்வேலி எங்கள் எல்லை, நாகர்கோவில் எங்கள் தொல்லை. அப்போ நாகர்கோவில் அரசியல் எப்பவுமே திமுகவுக்கு அண்ணா திமுக 2 பேருக்குமே சாதகமாக இருக்காது. இதுதான் இப்போ மனோ தங்கராஜ் அது நிறைய அதிருப்தி கட்சிக்காரனே. அப்போ இன்னொரு மனோ தங்கராஜை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. இதே போல் திமுகவில் முன்னாள் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், எனக்கு பேர் மறந்து போச்சு, அவர் மீது ஏகப்பட்ட புகார். இப்போ அவர் அரசியலே காணோம், அரசியலையே காணோம். அதனால நாகர்கோவில் எப்பவுமே ஒரு பரபரப்புக்கு
உள்ளான ஒரு
உள்ளான மாவட்டம் தான். சரி, ராமச்சந்திரன், ஊட்டி ராமச்சந்திரன், ஊட்டி ராமச்சந்திரன் மீது ராஜாவுக்கு பிடிக்கல. ராஜா கட்சி தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். ஜக்கி வாசுதேவோடு முன்னாள் வனத்துறை அமைச்சராக இருந்த ராமச்சந்திரன் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். யானை வழித்தடங்கள், ரெசார்ட்டு எதையுமே ஜக்கி வாசுதேவை எதிர்த்து கேட்பதே இல்லை, தட்டி கேட்பதே இல்லை. இது கட்சிக்கார மத்தியில்
அப்ப ஜக்கியோட ரொம்ப இணக்கமா இருந்தாரு, அதனாலதான் பழிவாங்க போயிடுச்சு.
பதவி பறிக்கப்பட்டது. ராஜாவோடைய அவர் இணக்கமாக இல்லை. இதுதான் ராஜா கட்சி தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். இதுதான் அவர் பதவி போனதுக்கு காரணம். இப்போது மீண்டும் வந்திருக்கிற அமைச்சர்கள் அத்தனை பேருமே நாசர் வந்து சிட்டிக்குள்ள இப்போ தேர்தல் வந்தால் முரட்டுத்தனமாக அரசியல் பண்ணுறதுக்கு ஆள் தேவை.
இப்ப நாசர் அவர்கள் மறுபடியும் வந்திருக்காங்க.
இந்த பக்கம் சேகர் பாபு, அந்த பக்கம் ஆவடி நாசர்.
ஆனா அந்த பால்வளத்துறை அந்த துறையில மட்டும் அமைச்சர் மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கதா?
இல்லை, அது பால்வள துறையை பொறுத்த வரைக்கும் அது இப்போ ஒரு சென்சிட்டிவான துறை. ஏன்னா மக்கள் வந்து தொடர்ந்து போராடுவான். சிட்டிக்குள்ளேயே 1 கோடி பேர் குடியிருக்கிறான். 1 கோடி பேர் அந்த ஆவினை நம்பித்தான் இருக்கான். ஆவியில் சின்ன தகராறுனா, சின்ன பிரச்சனைனா கூட அது பெரிய அளவில் பூதாகரமாயிரும் ஆவியில். ஏன்னா அடிப்படை விஷயம் அது. பால் வளத்துறை என்பது மக்கள் தினம் அன்றாடம் கன்சியூமராக இருக்கக்கூடிய துறை. அப்போ அதில் பிரச்சனை வரும். அதை தாண்டி அரசியல் தான் பிரச்சனைங்க. பால் இப்போ எனக்கு தெரிந்து நீங்கள் ஆவினில் நெய் கிடைப்பதே இல்லை. குஜராத்திலேருந்து அமுல் கொடுத்து நெய் வித்துட்டு இருக்கான். இவர்களுக்கு அதெல்லாம் கவலை இல்லை. திமுக அரசுக்கு ஆவினில் அமுல் வித்தா என்ன, ஆவின் வித்தா என்ன? குஜராத்திலேருந்து வந்து இங்கே நெய் விற்கிறான் யார்? அமுல் நிறுவனம். ஆவினுடைய 90% மார்க்கெட்டை அமுல் நிறுவனம் கையில் எடுத்துட்டான் குஜராத் நிறுவனம். அதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு கவலை இல்லை. இவர்களுக்கு அரசியல் எப்படியாவது வாக்கு வங்கி அரசியல். இப்போ தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜிகள் தேவைப்படுறான். சட்டசபை தேர்தல் வருது, செந்தில் பாலாஜிகள் தேவைப்படுறாங்க. இங்கே சேகர் பாபு, இங்கே ஆவடி நாசர் தேவைப்படுறாரு.
கொங்கு பெல்ட்டுக்கு ஒரு senthil balaji மாதிரி அங்கங்க ஒரு சீனியர்களை வந்து இப்பவே தயார்படுத்துறாங்க தேர்தலுக்கு.
அதுதான் இப்போ அதுதான் ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றமே தவிர வேற மக்கள் கஷ்டப்படுறான், மக்களுக்கு நலத்திட்டம் போய் சேரலை அப்படிங்கிறதெல்லாம் அரசுடைய கவனத்துக்கே போகிறது இல்லை.
சரிங்க, இப்போ அந்த அமைச்சரவை மாற்றம் ஓகே, எதிர்பார்க்கப்பட்டதுதான். பட் இதெல்லாம் senthil balaji வருகைக்கு பிறகுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இங்கே போய்கிட்டே இருந்தது.
ம்
அதை நிரூபிக்கும் விதமாக senthil balaji வர்றாரு, அமைச்சர் பதவி தர்றாங்க. அண்ட் அடுத்த கணமே துணை முதல்வராகிறார் உதயநிதிங்கும் பொழுது சீனியர்களுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருப்பதை அவ்வப்போது சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இடையில ரஜினி அவர்கள் பேசினது கூட சர்ச்சையாக மாறுச்சு. அப்படி இருக்கும் பொழுது துரைமுருகனுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கு?
துரைமுருகன் தனக்கு துணை முதலமைச்சர் கேட்டு எதிர்பார்க்கிறார். ஆனால் அதிகாரம் முதலமைச்சர் பாதி முதலமைச்சர் ஆயிடுவார்.
பாதி முதலமைச்சர் ஆயிடுவார். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அலுவலகத்திற்குள் துரைமுருகனுடைய தலையீடு போயிடும். துரைமுருகன் நீங்கள் அமெரிக்கா முதலமைச்சர் போகிற வரை ஒரு 58 குவாரிகளில் 20 குவாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டது. 20 குவாரி நிறுத்தி வைக்கப்பட்டது. ஏன்னா குவாரி பூராமே இப்போ யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
துரைமுருகன்.
கரிகாலன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ அரசு நடத்துவது கரிகாலனா, மணல் ராமச்சந்திரனா, திண்டுக்கல் ரத்தனமா? இதுதான் இப்போ கேள்வி. 3 பேர் தான் அரசு நடத்துகிறாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு கோடிகளை கொடுக்குறாங்க. இப்போ 20 குவாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டது. முதலமைச்சர் விமான நிலையம் போயிட்டார். விமான நிலையம் போய் முதலமைச்சர் விமானம் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. வானத்தில் பறக்க ஆரம்பித்த உடனேயும் நீங்கள் மைன்ஸு துறையிலிருந்து அதிகாரிகளுக்கு உத்தரவு பறக்குது. ஏப்பா அந்த 20 குவாரியை ஓப்பன் பண்ணி விட்டுரு, 20 குவாரி ஓப்பன் பண்ண. முதலமைச்சரை நிறுத்தி வைத்த 20 குவாரிகளை யார் ஓப்பன் பண்றா? துரைமுருகன். துரைமுருகனை எதிர்த்து கேட்பதற்கு யார் இருக்காங்க?
யாரும் இல்லை.
யாருமே இல்லை. கேட்ட முடியுமா? அப்போ இதுதான் அரசியல். நீங்கள் துணை முதலமைச்சர் இல்லாமல் அவருக்கு டம்மியாக இருக்குது. இப்போ அமைச்சர் பிடபிள்யூ இல்லை, ஹைவேஸ் இல்லை, இதெல்லாம் அவர்கிட்ட இருந்தது. இப்போ இது மணலை மட்டும் திருடிக்க, மணலை மட்டும் கொள்ளையடிச்சுக்க, கரிகாலனை கூட வச்சு கரிகாலன் கொடுத்தாச்சு. கரிகாலன் சொன்னால் ஐஜி மாற்றப்படுகிறார், எஸ்பி மாற்றப்படுகிறார். லாரியை பிடிச்சா எஸ்பி தண்ணிகளை காட்டுக்கு தான். இப்போ இந்த கண்டிஷனில் துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தா நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் ரஜினியை விட்டு பேச சொன்னது, ஏவா வேலு பேச சொன்னது கருணாநிதி குடும்பத்தினுடைய மைண்ட் வாய்ஸ். ரஜினிக்கு எதுக்கு துரைமுருகனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றுமே இல்லை. துரைமுருகன் துணை முதலமைச்சர் எனக்கும் கொடு எனக்கும் கொடுன்னு கேட்குறாரு.
ஆமாம்,
நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து வந்தவன், கருணாநிதி காலத்திலிருந்து வந்தவன், எனக்கு சாக போகிறேன், எனக்கு துணை முதலமைச்சர் கூட துணை முதலமைச்சர் இருந்துட்டு சாகணும், இந்த சின்ன பையனுக்கு கொடுக்குறேன், எனக்கு ஏன் தர மாட்டேங்கிற? இவரை பாய்த்து கொள்ளவும் முடியாது. ஏன்? ஒரு பெரிய சமூகம் பின்னாடி இருக்கு. ராமதாஸும் ஒன்றா சேர்ந்துருவார், ஜெகத் ரட்சகன் ஒன்றா சேர்ந்துருவார், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சேர்ந்துருவார், CV Shanmugam AIADMK அவரும் சேர்ந்துருவார். ஆக மொத்தம் ஒட்டு மொத்த vanniyar சமூகம் முழுக்க திமுகவுக்கு எதிராக போயிடும், திமுக காலியாயிரும். அப்போ முள்ளு மேலே சேலையை போட்டால் மெதுவாக தான் எடுக்கணும், வேகமாக இழுத்தா முள் உடையாது. எது கிளியும்?
சேலை தான்.
சேலை கிளியும். இது கிராமத்து பழமொழி. அதே போல தான் துரைமுருகனை மெதுவாக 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 ஹேண்டில் பண்ணி அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு, senthil balaji வந்த பிறகு, அமைச்சரவை விரிவாக்கத்தில் துரைமுருகனை மிரட்டி இந்த துணை முதலமைச்சரை யாருக்கு பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க? முதலமைச்சர், முதலமைச்சர் பக்கத்தில் துணை முதலமைச்சர், மூணாவது
துரைமுருகன்.
இதற்கு தான்
இரண்டாவது இடத்துல இருந்த துரைமுருகன் இப்போ மூன்றாவது இடத்துக்கு போயிட்டார்.
மூன்றாவது இடத்துக்கு போயிட்டார். இதுதான் இப்போ திமுக குடும்பம் செய்திருக்கிற அரசியல் சித்து விளையாட்டு. இதுதான் இனி தொடர்ந்து நடக்கும். இனி மூன்றாவது இடத்துக்கு அவர் தள்ளப்பட்டார். இனிமேல் அவர் நாலாவது இடம். நாலாவது இடம்னா நீங்கள் மூணாவது இடத்துல இருப்பார், அதிகாரத்தில் நாலாவது இடம் நேருவுக்கு வரும், இல்லை செந்தில் பாலாஜிக்கு வரும்.
நாலாவது இடம். அதிகாரத்தில் மூணாவது இடம் யாருக்கு? senthil balajiக்கு வரும்.
இப்போ நேருகிட்ட இருக்கு, நேருகிட்ட இப்போ மூணாவது இடம் இருக்கு. மூணாவது இடம் நேருகிட்ட தொடருமா இல்லை செந்தில் பாலாஜிகிட்ட மாற்றப்படுமாங்கிறது ஒரு வார்த்தை தெரிஞ்சிடும்.
senthil balajiக்கு வந்தோடனே அமைச்சர் ஓகே, எல்லாமே ஓகே. அப்போ நீங்கள் சொல்லும்போது அந்த மூன்றாவது அதிகார மட்டம் அவருக்கு வந்தால் திமுகவிலே இருந்த காலம் காலமாக இருக்கக்கூடிய சீனியர்கள் அதை ஏற்றுப்பாங்க நம்புறீங்களா?
ம் ம் ஏற்றுக்கொள்ள விட வெளியேறு, வெளியே போங்க. ஏன்னா ஜெயலலிதா சொல்லுமில்ல, ஜெயலலிதா பிடித்து வைத்தால் பிள்ளையார், வழி தெரிந்தால் என்னது சாணி. அதான் திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே அப்படித்தான். கருணாநிதியுடைய கருப்பு கண்ணாடியுடைய கடைக்கண் பார்வையில் பார்த்தால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்.
நாடாளுமன்றம்
ரஜினி கண்ணாடியை கழட்டினாருன்னா எங்கேயோ வந்து துப்பாக்கியில் சுடுவான், பார்த்துருக்கீங்களா? துப்பாக்கியில் ரஜினி கண்ணாடியை கழட்ட மாட்டார். கண்ணாடியை கழட்டிட்டாருன்னா எங்கேயோ வந்து பெத்த மகனை கூட பார்க்காம புல்லட்டு வந்து ஏறும்.
பாய்
அதே போல தான் கருணாநிதி கண்ணாடியை போட்டாருன்னா அமைதியாக இருப்பார். கண்ணாடியை கழட்டிட்டாருன்னா என்ன ஆகும்? அவர் அமைச்சர் காலி.
காலி.
நீங்கள் mkstalin எப்படி தெரியுமா? அவருடைய மேனரிசம். அவர் கண்ணாடி போட்டுட்டு சக கூட்டணி கட்சி தலைவரோட பேசிகிட்டு இருப்பார். கண்ணாடியை தூக்கி கீழே பார்த்தாருன்னா அவர் மூட் அவுட் ஆயிடுவார். இது அவருக்கான மேனரிசம். அவருக்கான எல்லாரும் கப்சுப்புன்னு ஆயிடுவாங்க.
இப்போ தலைவருடைய அந்த ஒரு பார்வையை வைத்து அடுத்து அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் சுற்றி இருக்கவங்களும் இருக்காங்க.
இதுதான் திமுக அரசியல். திமுக நீங்கள் ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ஐஜி, எனக்கு ஒரு நண்பர், ஜெயலலிதா வந்து திருச்சியில் ஒரு நிகழ்ச்சி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அவங்க விமானத்துக்கு சென்னைக்கு வர போகிறாங்க. விமானம் கோளாறு, விமானம் கோளாறு, விமான கோளாறு. அம்மா நீங்கள் காரில் தான் போகணும். இதை சொல்லுவதற்கு அமைச்சர்லாம் பயப்படுறாங்க, அமைச்சர்லாம் பயப்படுறாங்க. அப்போது அந்த அம்மா ஏர்போர்ட்டுக்கே வந்துருச்சு. ஏர்போர்ட்டுக்கு வந்த பிறகு ஐஜி போகிறாரு, செல்ட் அடிக்கிறார். என்ன மிஸ்டர் எப்படி இருக்கீங்க? அம்மா எக்ஸ்கியூஸ் மீ, மன்னிச்சுக்கம்மா. எதுக்கு நான் மன்னிக்கணும்? அம்மா விமானம் பிரேக் பிடிக்காமல் ரிப்பேராக போச்சுமா, இன்ஜின் ஃபால்ட்டாக போச்சுமா. அப்போ நான் சார்ட்டர் ஃப்ளைட், தனி விமானம், அப்போ விமானத்தில் போக முடியும். இல்லைம்மா முடியாதும்மா, காரில் தான்மா போகணும். இதே என்கிட்ட முதல்லயே சொல்ல, எங்கே நிகழ்ச்சி முடிஞ்சு நான் புறப்படும் போது ஏன் சொல்ல? மந்திரி எங்கே?
யாரும் மந்திரியாக காண இல்லை, அங்கே பின்னாடி வச்சு ஓடி போயிட்டாங்க. அந்த அம்மாவுடைய கோபத்துக்கு முன்பு யாருனாலும் பஸ்பம் ஆயிடுவான், புஷ்பம் ஆயிடுவான். இதுதான் அப்போ ஒவ்வொரு தலைவருக்குமான மேனரிசம். அதே தான் இப்போ ஸ்டாலின் உடைய கோபம். துரைமுருக இப்போ மூணாவது உட்கார்ந்துருக்கார். அது முதலமைச்சர் பட்டியலில் சட்டசபையில் மூணாவது இருக்கார். ஆனால் அதிகாரத்தில் மூணாவது இப்போ யார் இருக்கான்னா நேரு இருக்கார். நேரிடம் இருந்த அதிகாரம் யாரிடம் மடைமாற்றப்படும்? செந்தில் பாலாஜியிடம் மாற்றப்படும்.
செந்தில் பாலாஜிக்கு
மூன்றாப்போ அவருக்கு மூணாவது வந்துட்டா இவர் எத்தனாவது?
இவர் 4 போயிடுவார்.
நான் இதுதான் அப்போ சீனியர்களுடைய நிலைமை திமுக. இதுதான் நிலைமை.
ஓகே,
இதை ஏற்றுக்கொண்டால் திமுக, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஜாமாக்கா.
எனிவேஸ் ஐயா, இப்போ நீங்கள் ஒருத்தருடைய திமுகவில் கலைஞர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மேனரிசம் என்ன, அதை புரிந்து கொண்டு எவ்வாறு அமைச்சர் பதவியை பெற வேண்டும், எம்எல்ஏக்களாக ஆக வேண்டும்ங்கிறத சொன்னீங்க. உதயநிதியுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கும், அரசியல் களத்தில் அவர் எந்த மாதிரி இதற்கப்புறம் வீரியத்தோடு செயல்பட போறார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.